அட அண்ணாச்சி வணக்கம், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஆ சாப்பிட்டேன் தம்பி. நீ எப்படி? நீ சாப்பிட்டியா தம்பி?
சாப்பிட்டேன் அண்ணாச்சி. அட என்ன அண்ணாச்சி மணி ஒன்றரை ஆகுது, அதுக்குள்ள சீக்கிரம் சாப்பிட்டீங்க?
அப்படியா தம்பி? நீங்க ரெகுலரா எத்தனை மணிக்கு தம்பி சாப்பிடுவீங்க? மத்தியானம், காலையில எப்படி தம்பி?
அண்ணாச்சி நாங்களாம் ஒரு மணிக்கே சாப்பிட்டோம் அண்ணாச்சி. நம்ம ஆஃபீஸில் இருக்கிறதுனால ஒரு மணிக்கே கரெக்டாக சாப்பிடுவோம். அதே மாதிரி காலைல ஒன்பது மணிக்கு சாப்பிடுவோம் அண்ணாச்சி. அதே மாதிரி கால் அதே மாதிரி அந்த இது நைட்டு வந்து எனக்கு அஞ்சு மணிக்கு டியூட்டி முடியும், வீட்டுக்கு போயிட. அப்புறம் நான் நைட்டு கரெக்டாக நைட்டு இது ஒன்பதரைக்கு சாப்பிட்ருவோம் அண்ணாச்சி.
தம்பி நீ எல்லாம் காலையில மத்தியானம் ஒன்றரை மணிக்குள்ள சாப்பிட்டுருவ, காலையில சீக்கிரம் சாப்பிட்டுருவ, நைட்டு சீக்கிரம் சாப்பிடுவ. நான் மட்டும் ஏன் தம்பி உனக்கு நீ அப்படி என்ன தம்பி கேட்குற? அதுக்குள்ள ஒன்றரை மணிக்கே சாப்பிட்டீங்களான்னு கேட்குற. நீங்களாம் உடம்ப நல்லா பத்திரமா பாத்துக்கணும், நாங்க அண்ணாச்சி மாருங்கெல்லாம் உடம்ப கெடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க. ஏன் தம்பி இப்படிலாம் இருக்கீங்க? சரி தம்பி, நீங்க கொஞ்சம் உள்ள வாங்க, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். வாங்க வந்து உட்காருங்க பக்கத்துல. தம்பி அது வேற ஒண்ணும் இல்லை, அந்த காலத்துல இருந்து நம்ம கடைக்காரங்க அப்படி பழகிட்டாங்க. அதாவது லேட்டா சாப்பிட்டு லேட்டா இது பண்ணி அது வந்து உடம்புக்கு கெடுதல்னு அந்த காலத்துல தெரியல. இப்ப வந்து நம்ம எப்பப்ப லேட்டா சாப்பிட்றோமோ அதை எல்லாமே நம்ம டாக்டர் கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்குறோம்.
ம்
இனிமேதாவது நீ யாராவது கடைக்காரங்களை பார்த்து லேட்டா சாப்பிட்டாங்கன்னா நீ சொல்லு, எடுத்து சொல்லு, இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு கெடுதல், சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிடுங்க என்னாச்சு, காலையில ஒரு ஒன்பது மணிக்குள்ள சாப்பிடுங்க, மத்தியானம் ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்குள்ள சாப்பிடுங்க, நைட்டு ஒரு ஒன்பது மணிக்குள்ள சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க.
ம் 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 சரி அண்ணாச்சி. ம் சரி அண்ணாச்சி. ஆ ஆ ஓகே அண்ணாச்சி.
சரிங்களா?
சரிங்க அண்ணாச்சி.
இனிமேல் இது மாதிரி யாரு நீங்க பார்த்தாலும் ஏன் சீக்கிரம் சாப்பிட்டீங்கன்னு கேட்காதீங்க.
சரிங்க அண்ணாச்சி.
யாரா இருந்தாலும் சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க.
சரிங்க அண்ணாச்சி.
ஓகேவா? சரி தம்பி, நல்லா நீங்களும் சீக்கிரம் சாப்பிட்டு உடம்ப நல்லா பாது பாதுகாப்பா வைங்க.
சரிங்க அண்ணாச்சி. சரிங்க அண்ணாச்சி. ம்
நம்ம வாழ்க்கை வளமா இருக்கணும்.
சரிங்க. ஓகே அண்ணாச்சி.
ஓகே தம்பி, நன்றி தம்பி.
ம் அண்ணாச்சி.
நீங்க உங்க வேலையை பாருங்க.
சரிங்க கரெக்டா.
ஆ.